ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதையெல்லாம் வந்து உங்ககிட்டேருந்து மறைக்கிறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இதனால் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து யோசிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்து இது பண்ணணும். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் வந்து எதுக்கும் பேசுகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் வந்து சொல்கிறம்மா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம், இதையெல்லாம் உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்கான தன்மைங்கிறது நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம எல்லாரையும் வந்து சரிசமமாக நினைக்க மாட்டேங்கிறோம். அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தான் யோசிக்கிறோமே தவிர இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம எதையும் வந்து பார்க்குறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் இனிமேல் எதுக்காகவும் இனிமேல் யாருக்காகவும் பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கு என்ன தேவையோ நான் அதை பார்த்துக்கிறேம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த நேரத்தில் எந்த மாதிரி விஷயங்களை நம்ம கற்று வச்சுக்கணுமோ அதை அதை நம்ம கற்று வச்சுக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு யார் என்னங்கிறது நம்ம புரியணுங்கிற அவசியம் கிடையாது உனக்கு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு கரெக்டு புரியுது, அதெல்லாம் நான் இல்லைங்கலை. அவங்க அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பார்க்குற மாதிரி நீ வந்து கொஞ்சம் யோசிச்சு எதாக இருந்தாலும் முடிவெடுமா அப்படின்னோடனே, நான் எல்லாத்தையும் யோசித்து தான் முடிவெடுக்கிறேன், யோசிக்காமல் எதையுமே நான் செய்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ஒரு நாட்களில் ஒரு ஒரு விஷயங்களை நம்ம வந்து அடுத்தடுத்த இதில் நம்ம யோசிச்சோன்னாலே எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் வந்து புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே எனக்கு வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது இல்லை. போக போக உங்களுக்கே அது தெரியும், தெரியாமல் கிடையாது. எனக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் மனசை வந்து நம்ம ஒரு இதாக நம்ம இது பண்ணிக்கணும், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே வந்து எனக்கு வந்து இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுங்கிறது புரியலை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து பேசணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதுதான் புரியுது அப்படிங்கிறப்போ அதை நம்ம விட்டுட்டு வேலையை பார்க்கணுமே தவிர அதுக்கு மேலே நாங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து நான் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நான் ஏன் இந்த விஷயத்த வந்து நம்ம வந்து இவ்வளோ தூரம் பேசணும் அப்படின்னா, ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒரு விஷயங்களில் நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோமே தவிர அதை விட்டுட்டு அவங்களால வந்து இதெல்லாம் நம்ம மாறணும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் எதிர்பார்க்கணும். ஆனால் அவங்களாம் வந்து அப்படியெல்லாம் வந்து யாரும் மாறுற மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவங்க மாறுறாங்க மாறாமல் இருக்காங்க, அதை பற்றி நம்மளுக்கு தேவை கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம இப்போ உள்ள மனநிலையில் நம்ம இருக்க முடியாது. போக போக உங்களுக்கு அதுக்கு புரிய ஆரம்பிக்கும். எனக்கு இதுக்கு மேலே வந்து பேசுகிறதுக்கு எதுவும் டைம் இல்லை, என்னால் முடிஞ்சது இதெல்லாம் நான் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேனே தவிர அதுக்கு மேலே வந்து எனக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து உங்களை இங்கே இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு என்னால் வந்து ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து நான் எதுவும் வந்து இனிமேல் வந்து பேச மாட்டேன், பண்ண மாட்டேன். எனக்கு உங்களை வந்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் அதை பற்றி பேசுகிறதுக்கான இது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கே அதை பற்றி கவலை இல்லைங்கிறப்போ நம்ம எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதை பற்றி நம்ம இனிமேல் வந்து யாருக்கிட்டையும் அதுக்காக வந்து பேசிக்க வேண்டாம். போக போக அவங்களுக்கு வந்து என்னென்ன இதில் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது அப்படின்னோடனே, சரி நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு நம்ம அவங்களையெல்லாம் சொல்லிட முடியாது. நம்மளுக்கு அந்த நேரத்தில் பணம் தேவைங்கிறப்ப அதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோன்னா, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான்.